மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்களுடைய ஆணைக்கிறங்கவும் எங்களுடைய இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய அறிவுறுத்தல் படியும் இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு கோடை காலத்தில் அவருடைய வறட்சியை தவிர்க்கவும் அவர்களுக்கு உதவிகளை செய்வதற்காக நீர்மோற்பந்த திறக்க வேண்டும் என்கின்ற அந்த அன்பான கட்டளையை ஏற்று இன்றைக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் புதுக்கோட்டை நகரத்தில் இன்றைக்கு இந்த நீர்மூர் பந்தல்கள் துவக்கப்பட்டிருக்கின்றன தொடர்ந்து இந்த மாவட்டம் முழுவதும் இன்றையிலிருந்து துவக்கப்படுகின்றன இன்றைக்கு பல்வேறு இடங்களில் திருமயம் தொகுதி அதே போல் அறந்தாங்கி பகுதி ஆலங்குடி பகுதி கீரனூர் பகுதி ராலிமலை பகுதி என்று எல்லா பகுதிகளிலேயும் இன்றைக்கு நீர்மூர் பந்தல்கள் மக்களினுடைய தாகம் தீர்ப்பதற்காக துவக்கப்படுகின்றது இது என்றைக்குமே செயல்படக்கூடியதாக இருக்கும் நிச்சயமாக பேருக்கு திறந்து விட்டு போவதாக இது அமையாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்

மற்ற இடங்களுக்கு போதிய தண்ணீரை குடிநீர் ஆதாரிகள் மூலமாகவும் மற்றும் மாற்று ஏற்பாடுகள் மூலமாகவும் விநியோகிக்கப்படும் பதினைந்து நாட்கள்லாம் கிடையாது ஒரு ஆறு ஏழு நாள் அஞ்சு நாள் அந்த மரத்தான் இருக்குது அந்த இடைவெளியும் நாங்கள் குறைப்பதற்கு நிச்சயமாக முயற்சிகளை எடுப்போம் அதாவது குஜரி குஜராத் என்பது போதைப் பொருட்களுடைய நடமாட்டத்துக்கான ஒரு மாநிலம் என்பது குஜராத் நாடறிந்த உண்மை ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய துறைமுகங்கள் மொழியாகத்தான் வெளிநாடுகளில் இருந்து நம்முடைய இந்தியாவிற்கு போதைப் பொருட்கள் வருகின்றன அங்கிருந்து தான் பல மாநிலங்களில் கடத்தப்படுகின்றன எனவே குஜராத்தில் போதைப் பொருட்கள் அதிக அளவில் பிடிக்கப்படுகின்றன என்பது ஒரு அதிசயமான செய்திகளாக ஆச்சரியமானது அல்ல அது அதான் யானை பசிக்கு சோழ பொறி என்று எங்களுடைய தலைவரும் இளந்தலைவரும் சிறப்பாக அதை சொல்லி இருக்கிறார்கள் அது எந்த மூளைக்கு பத்துங்கிறத நீங்களும் யோசிச்சு பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுங்கள் நடவடிக்கை நிச்சயமாக எங்களுக்கு தேவையான நிதியை தவிர சொல்லி வலியுறுத்துவோம் சார் குடிநீர் பந்தயத்தை போக்குள்ள தரையில் வந்து நானே போராட வேண்டும் விஜயபாஸ்கர் சொல்லி இருக்கிறார் அவர் காலத்தில் அவர் எல்லாத்தையும் கோட்டை விட்டார் இன்னைக்கு பார்க்க போனால் புதுக்கோட்டைக்கு வர்ற காவேரி தண்ணீரை நான் சொல்லக்கூடாது வெளியே வழிமறித்து அவருடைய கல்லூரிக்கும் அவருடைய வயல்களுக்கும் காவேரி தண்ணீர் கொண்டு செல்லப்படுவதை நீங்கள் எல்லோரும் கண்கூடாக சென்று பார்க்கலாம் இப்பவே போனீங்கன்னா பாத்திரலாம் இல்லாட்டி கூட அடைச்சிருவாரு அதான் சொன்ன ஒரு ஒன் ஹவருக்குள்ள நீங்க போனீங்கன்னா பாத்திரலாம் வயலுக்கு வந்து காவிரி தண்ணியை பயன்படுத்தக்கூடிய ஒரே நபர் புதுக்கோட்டை மாவட்டத்தில் மரியாதைக்குரிய விஜயபாஸ்கர் நடவடிக்கை எடுக்க போனோம்னா பிரச்சனைகள் ஒரே என்ன பழி வாங்குறாங்க எதையே பொழப்பா போச்சு அப்படின்னு சொல்லி உடனே அதுக்கு ஒரு போராட்டத்தை வந்து நடத்திக்கிட்டு இருப்பாரு தவிர இந்த உண்மை இதை உங்களுக்கு மக்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன் மக்களுக்கு பயன்படுத்தப்பட வேண்டிய குடித நீரை விவசாயத்துக்கு கல்லூரிக்கு தான் அவர் எடுத்துக்கொண்டு செல்கிறாரே தவிர இன்றைக்கு அதனால் அவரால் பாதி தண்ணி இன்றைக்கி எடுப்போம் அதுக்காக அரசாங்கத்தை தண்ணி தனி நபர் பயன்படுத்த அனுமதி அனுமதிக்க முடியாது உரிய உரிய நடவடிக்கை இதுவரைக்கும் அந்த பிரச்சனை தண்ணீர் பிரச்சனை இல்லாதனால சும்மா இருந்தோம் இப்போ தண்ணீர் பிரச்சனை வந்திருக்கிறது விரைவில் நம்முடைய குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகள் உரிய நடவடிக்கையை அதற்காக மேற்கொள்வார்கள்

ஒரு பதினோரு மணியிலிருந்து மூன்று மணி வரை வெளியே வர வேண்டாம் என்று அறிவுறுத்தி இருக்கின்றோம் இதை செய்தாலே போதும் நிச்சயமாக பிரச்சனைகளிலிருந்து மக்கள் காப்பாற்றப்படுவார்கள் தேவையான உதவிகளை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் இங்கே வந்து எல்லா அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் அதற்கு தேவையான குடிநீர் உப்பு கரைசல் போன்றவைகள்லாம் எல்லாம் இன்றைக்கு தரப்படுகின்றன எனவே அது அவற்றின் மூலமாகவும் நாம் இன்றைக்கு மக்களை பாதுகாக்கின்ற நடவடிக்கை மாவட்ட ஆட்சியரிடம் தொடர்ந்து கொஞ்சம் ஜூன் நாலாம் தேதி வரைக்கும் பொறுத்துரு பார்ப்போம்